பொதுவா வெளி இடத்துக்கு போனாதான் நகையை பத்திரமா பாத்துக்கணும். செயினை பறிச்சுட்டு ஓடுறதுக்குன்னே ஒரு கும்பல் கூட்டத்தோட சுத்திக்கிட்டு இருக்கும். ஆனா இப்பெல்லாம் வீட்டுக்குள்ள இருந்தாலும் உள்ள வந்து கொள்ளையடிச்சிட்டு போயிடுறாங்க. அந்த வகையில இன்னைக்கு பட்ட பகல ஆம்பூர்ல நடந்த சம்பவம் ரொம்பவே அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. ஆம்பூர்ல முகமதுபுரா மசூதி தெருவை சேர்ந்தவர் முபாரக் பாஷா சொந்தமா ஃபேன்சி கடை வச்சிருக்காரு. வழக்கம் போல காலையில அவரு கடைக்கு போனதுக்கு அப்புறம் முபாரக் பாஷாவோட மனைவி சுல்தானா அப்புறம் அவரோட மகளும் வீட்டுல இருந்திருக்காங்க. அப்போ பர்தா போட்டுட்டு வீட்டுக்குள்ள நுழைஞ்ச மர்ம நபர் கல்யாண பத்திரிக்கை வைக்கிறதுக்கு வந்ததா சொல்லியிருக்கான். உள்ள வந்ததும் சுல்தானா கழுத்துல கத்திய வச்சு வீட்டுல இருக்க நகை பணத்தை எடுத்து தர சொல்லி மிரட்டி இருக்கான். சுல்தானாவோட பொண்ணு கத்த முயற்சி பண்ணப்போ வாயில துணியை வச்சு அமுக்கி கட்டி ரூம்ல போட்டு பூட்டிட்டான். சுல்தானாவை தாக்கிட்டு பீரோல இருந்த நாற்பது பவுன் நகை அஞ்சு லட்சம் ரூபா ரொக்கத்தை சொலையா கொள்ளையடிச்சிட்டு எஸ்கேப் ஆயிட்டான். ஸ்பாட்டுக்கு வந்த போலீஸ்காரங்க கொள்ளையனோட தடயம் மற்றும் சிசிடிவி கேமராவை ஆய்வு பண்ணிட்டு இருக்காங்க. பட்ட பகல வீடு புகுந்து கொள்ளையடிச்சிட்டு போன சம்பவம் அந்த பகுதியில பெரும் அதிர்ச்சியை கிளப்பி இருக்கு.